இதில் ஒரு அஞ்சு வினைச்சொற்கள் எழுதியிருக்கேன். அஞ்சு வினைச்சொற்கள். இந்த வினைச்சொற்கள் வந்து பாருங்க, இன்ன இன்னன்னு முடிஞ்சிருக்கு. சில இடத்துல இதை டவுலையும் முடியும், இது டவுலையும் முடியும், நவுலையும் முடியும். இப்போ கண்ண அல்லது கண்ட, கண்ண கண்ட, கண்ட சாப்பிடுங்க சாப்பிடு, ரெண்டு பொருள் இருக்குது. ஒவ்வொரு வினைச்சொல்லுக்கும் ரெண்டு பொருள் இருக்குது. கண்ண கண்ட சாப்பிடுங்க சாப்பிடு, பொண்ண பொண்ட குடிங்க குடிக்க, குடிங்க குடிக்க, எண்ண போங்க போக, எண்ண போங்க போக, என்ன வாங்க வர, ரெண்டு பொருள் வாங்க வர, கியன்ன சொல்லுங்க சொல்ல. இது எப்படி இந்த பொருளை நாங்கள் ஞாபகம் வைக்கிறோன்னு சொன்னால், ஒரு கட்டளையாக சொல்லும் போது நாங்கள் அந்த கட்டளை பொருளுக்கு எடுக்கலாம். வசனத்துக்குள்ளே சேர்ந்து வரும்போது ரெண்டாவது பொருளுக்கு வரும். உதாரணத்துக்கு வாங்க என்று சொன்னாலும் என்னதான், வாங்க என்று சொன்னாலும் என்னதான், வர என்று சொன்னாலும் அதுக்கும் என்னதான், போங்க என்று சொன்னாலும் என்னதான், போக என்று சொன்னாலும் அதுக்கும் என்னதான் அல்லது எண்டை, ரெண்டையுமே பயன்படுத்தலாம். இதை ஞாபகம் வச்சுட்டீங்கன்னே. அப்போ ரெண்டு பொருள் இருக்குது. கட்டளை சொல்லாமல் பயன்படுத்தலாம், அதில் ரெண்டாவது பொருளாகவும் நாங்கள் வசனத்துக்கு வரும்போது பயன்படுத்துவோம். முதலாவது பொருள் இருக்கிற கட்டளை வசனங்கள் அமைச்சு பார்ப்போம். உதாரணத்துக்கு ஒரு சொல்லை வச்சு நாங்கள் வசனம் அமைக்கலாம். ஒரு சொல்லை வச்சு இந்த இந்த கட்டளை சொற்களை வச்சு எப்படி வசனம் அமைக்கிறது, இது ஒரு மெத்தட். இதை வச்சு இன்றைக்கு பார்ப்போம். அப்போ இன்ன இன்னண்டு வர கட்டளை சொல், அதை வச்சு வசனம் அமைச்சு பார்ப்போம். உதாரணத்துக்கு நீங்கள் போங்க, நீங்கள் போங்க அப்படி சொல்லுவோம். ஓயா யண்ண, நீங்கன்னு சொன்னால் ஓயா, யண்ணன்னு சொன்னால் போங்க. ஒயா யண்ண நீங்கள் போங்க, ஒயா யண்ண நீங்கள் போங்க. ஒயா கண்ண நீங்கள் சாப்பிடுங்க, ஒயா கண்ண நீங்கள் சாப்பிடுங்க, அல்லது ஒயா கண்ட. ஒயா பொண்ண நீங்கள் குடிங்க, ஒயா பொண்ண நீங்கள் குடிங்க. ஒயா என்ன நீங்கள் வாங்க, ஒயா என்ன நீங்கள் வாங்க. நீங்கள் சொல்லுங்க, ஒயா கியண்ண, ஒயா கியண்ண நீங்கள் சொல்லுங்கள். இப்போ இந்த பேட்டர்னும் விளங்கிது உங்களுக்கு, எப்படி வசனம் அமைக்கிறதும் விளங்கிது, சிங்களத்தால் எப்படி கதைக்கிறேன்னு உங்களால் புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையும் எழுத பழக்கி வாசிக்க பழக்கி அதுக்கப்புறம் உங்களை நான் இந்த மாதிரி பயிற்சி கொடுக்குறேன்னு சொன்னால் நாலஞ்சு மாதம் போகும். இப்படி படிச்சிங்கண்டா ஒரு கிழமை ரெண்டு கிழமை ஒரு மாதத்துக்குள்ளே உங்களால் கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, மேலதிகமாக பார்ப்போம். இதுக்கு பிறகு நாங்கள் இதுக்கு முன்னால் இதுக்கு முன்னால் சொற்களை போட்டு, இந்த பெயர் சொற்களை போட்ட மாதிரி கால சொற்களை போட்டும் எங்களால் வசனம் அமைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இப்போ கண்ணுன்னு சொன்னால் சாப்பிடுங்க, இப்போ சாப்பிடுங்க, இப்போ சாப்பிடுங்கன்னு சொல்லும்போது தெங் கண்ணு, தெங் தெங் கண்ணு இப்போ சாப்பிடுங்க, தெங் கண்ணு இப்போ சாப்பிடுங்க. இப்போ குடிங்க, தெங் பொண்ணு, தெங் பொண்ணு இப்போ குடிங்க. தெங் எண்ண இப்போ போங்க, தெங் எண்ண இப்போ போங்க. தெங் என்ன இப்போ வாங்க, இப்போ வாங்க. பிறகு வாங்க, காலச்சொற்கள் பிறகு வாங்க. பிறகுன்னு சொன்னால் பஸ்ஸே, பஸ்ஸே அண்ண பிறகு போங்க, பஸ்ஸே என்ன பிறகு வாங்க, பஸ்ஸே என்ன பிறகு வாங்க. நாளைக்கு என்று சொன்னால் ஹெட்ட. பாருங்க, இந்த காலச்சொற்களை இதுக்கு முன்னால் போட்டு தமிழில் வசனம் அமைக்கிற மாதிரி லேசாக அமைக்கலாம், உடனே கதைக்கலாம். இப்போ நாளைக்கு வாங்கன்னு சொல்லும்போது நாளைக்கு போங்க, எப்படி வேணா எடுக்கலாம். நாளைக்குன்னு சொன்னால் ஹெட்ட, நாளைக்கு ஹெட்ட. இப்போ ஹெட்டன்ற சொல்ல நீங்கள் இந்த நிமிஷமே பாடமாக்கிட்டீங்க, இந்த நிமிஷமே எழுதுறீங்க. ஹெட்ட நாளைக்கு, ஹெட்ட நாளைக்கு, நாளைக்கு போங்க ஹெட்ட அண்ண, நாளைக்கு போங்க ஹெட்ட அண்ண, நாளைக்கு வாங்க ஹெட்ட என்ன, நாளைக்கு சொல்லுங்க ஹெட்ட கியன்ன, நாளைக்கு குடிங்க ஹெட்ட பொண்ணு, ஹெட்ட பொண்ணு. இப்போ நாம சொல்கிறோம் ஹெட்ட அண்ணன்டா நாளைக்கு போங்க, நீங்கள் நாளைக்கு போங்க அப்படி ஒரு வசனம் வைக்க போகிறோம். நீங்கள் நாளைக்கு போங்க. அப்போ ஒயான்னு சொன்னால் நீங்கள். இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க, தமிழில் நாங்கள் எப்படி வசனத்தை அமைக்கிறோமோ நேரடியாக, இப்போ நீங்கள் நாளைக்கு போங்க, அதே மாதிரி சிங்களத்திலையும் அதுக்கேற்ற முறையில் நூற்றுக்கு தொண்ணூறு விதமான வசனங்களை எந்த பயமும் இல்லாமல் நீங்கள் அமைச்சு கதைக்கலாம். நிறைய இது சம்மந்தமாக நிறைய வீடியோக்கள் யூடியூப்பில் ஃபேஸ்புக்கிலலாம் போட்டிருக்கேன். சிங்கள புத்தகங்கள் எடுத்து விளங்கப்படுத்தி தமிழுக்கும் சிங்களத்துக்குமான இருக்கிற தொடர்புகள்னு சொல்லி அந்த இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும். அல்லது நாடகங்கள்லாம் பாருங்கள், சிங்கள நாடகங்கள்லாம் உங்களுக்கு கதைக்கிற விளங்கும். இப்போ நீங்கள் நாளைக்கு போங்கன்னு சொல்லும்போது ஒயா ஹெட்ட யண்ண, நீங்கள் நாளைக்கு போங்க. நீங்கள் நாளைக்கு வாங்க, ஒயா ஹெட்ட என்ன, நீங்கள் நாளைக்கு சொல்லுங்கள் ஒயா ஹெட்ட கியண்ண. இந்த மாதிரி லேசாக வசனம் அமைக்கலாம் பாருங்கள். அப்போ கொஞ்ச நேரத்திலேயே மூன்று சொல் கொண்ட வசனம் அமைக்கிறது உங்களால் ஏழு மாதிரி இருக்கும் இந்த மாதிரி படிக்கும்போது. ஒயா ஹெட்ட கண்ண, நீங்கள் நாளைக்கு சாப்பிடுங்க. ஒயா ஹெட்ட கண்ண, நீங்கள் நாளைக்கு சாப்பிடுங்க. ஒயா ஹெட்ட பொண்ணு, நீங்கள் நாளைக்கு குடிங்க. ஒயா ஹெட்ட யண்ண, நீங்கள் நாளைக்கு போங்க. இப்போ நீங்கள் பிறகு வாங்க, நீங்கள் பிறகு வாங்கன்னு சொல்லும்போது நீங்கன்னு சொன்னால் ஒயா, நீங்கள் ஒயா, பிறகு பஸ்ஸே, பிறகு பஸ்ஸு, ஒயா பஸ்ஸே என்ன, நீங்கள் பிறகு வாங்க, நீங்கள் பிறகு வாங்க. ஒயா பஸ்ஸே என்ன, நீங்கள் பிறகு வாங்க. நீங்கள் பிறகு சொல்லுங்க. ஒயா பஸ்ஸே கியன்ன, ஒயா பஸ்ஸே கியன்ன, நீங்கள் பிறகு சொல்லுங்க. ஒயா பஸ்ஸே கியன்ன, நீங்கள் பிறகு சொல்லுங்க. இந்த மாதிரி பாருங்க, இந்த கட்டளை சொல்ல வச்சு நாங்கள் அழகாக வசனம் அமைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து ரெண்டாவது பொருளில் இந்த முதலாவது பொருள் வாங்க, போங்க, குடிங்க, சொல்லுங்க, சாப்பிடுங்க என்ற மாதிரி முதலாவது பொருளை வச்சு அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு முன்னால் நாங்கள் தமிழில் எப்படி வசனத்தை அமைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி கால சொற்கள் பேர் சொற்களை போட்டு நாங்கள் இந்த மாதிரி வசனத்தை அமைச்சு இது ரெண்டு மூணு நாள் இருக்குது. கால சொற்கள் முப்பது முப்பத்தஞ்சு மேலே இருக்குது. நம்மளோட கிளாஸில் அதெல்லாம் நம்ம தெளிவாக படிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு தேவையான பேர் சொற்களை இந்த இடத்துல மாற்றி நீங்கள் ஈஸியாக வசனம் வச்சு கதைக்கலாம். இது முதலாவது முறை வந்து இந்த முதலாவது பொருள் எடுக்கிறது. இதுக்கு பிறகு பக்கத்தில் நாங்கள் இந்த ரெண்டாவது பொருள் எடுக்கிற அப்படின்னு சொன்னால் இந்த சொல்லுக்கு பக்கத்தில் இந்த மாதிரியான சொற்களை இன்னொரு சொல்லை சேர்க்கும்போது இவர் ரெண்டாவது பொருளுக்கு மாறுவார்.
இங்கிலீஷ் முறைப்படி தான் ரெண்டாவது பொருளுக்கு மாறுவார். உதாரணத்துக்கு ஒரு சொல்லோட சேர்க்கும்போது, இப்போ உதாரணத்துக்கு கோன்னு சொன்னால் போங்க, கோன்னு சொன்னால் போங்க. இப்போ போக வேணாம், போக வேணாம் என்று சொல்லும்போது don't go தானே, don't go போகாதீங்க. அப்போ கோன்றது போங்கன்னு வருது, போகன்னு வருது. அதே முறையில் தான் இந்த சிங்களத்தில் வர வினைச்சொற்களும் ரெண்டு பொருளை கொடுக்குது. இன்னொரு சொல்லோட சேரும்போது ரெண்டாவது பொருள் வருது இங்கிலீஷ் மாதிரி. அப்படி ஞாபகம் வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு லேசு. இப்போ நாங்கள் இந்த மாதிரி சொற்களோட சேர்த்து இதை எப்படி பயன்படுத்துறது அதை பார்ப்போம். இப்போ பாருங்க, இப்போ நாங்கள் இந்த சொற்களோட பயன்படுத்தி இதை இதையும் பயன்படுத்தி எப்படி வசனம் அமைக்கிறேன்னு பார்ப்போம். இது முதல்ல ஓன என்று சொல்றீங்க. ஓன ஓனன்னு சொன்னால் வேணும், ஓன வேணும். எப்பான்னு சொன்னால் வேண்டாம், வேண்டாம். கதைக்கும் போது வேணாம்னு சொல்லுவோம், வேணாம். எப்பா வேணாம், எப்பா. புழுவாங் புழுவாங் முடியும் ஏலும், புழுவாங் முடியும் ஏலும். பே பே முடியாது ஏலாது, பே முடியாது ஏலாது பே. கோன்னு சொன்னால் லன், கோன்னு சொன்னால் லன், இப்படி வரும். இதோட இன்னொரு சொல் சேர்க்கலாம் நாங்கள். இந்த தன்றது, தன்ற எழுத்தை சேர்த்தோம்னு சொன்னால் இது தமிழில் வந்து ஆன்ற கேள்வி எழுத்திருக்குத்தானே. கேள்வி சொல் நீங்கள் நீங்களா, போறீங்க போறீங்களா, வாரீங்க வாரீங்களா, அந்த ஆ அதுக்கு சமனானது இந்த த எழுத்து. அப்போ இதை பயன்படுத்தி பார்ப்போம். இப்போ கண்ணுன்னு சொன்னால் சாப்பிடுங்க சாப்பிட அப்படி வரும். இதுக்கு பக்கத்தில் ஒரு சொல்லோ எழுத்தோ சேரும்போது நான் சொன்னேன் உங்களுக்கு இதுக்கு வந்து ரெண்டாவது பொருள் எடுக்கணும் இந்த கட்டளை சொல்லுக்கு. அப்போ இது வந்து கேள்வியாக்குறது சாப்பிட சாப்பிட. அப்போ இது ஆ, அப்போ இதோட பொருள் சாப்பிடவா, சாப்பிடையா கண்ணத, சாப்பிடையா கண்ணத. இப்போ இது போங்க போக, இதோட சேரும்போது த போட்டா எண்ணத போகையா, எண்ணத போகையா, எண்ணத போகையா. இப்போ எண்ணதன்னு போட்டு பார்ப்போமே, எண்ணத போகையா. யார் போகையா? நான் போகவா அல்லது நாங்கள் போகவான்னு வரும். இப்போ நாங்கள் போகவா அப்படி கேட்கும்போது இதுக்கு முன்னால் நாங்கன்னு சொன்னால் அப்பி, அப்பி அண்ணதை நாங்கள் போகவா, அப்பி அண்ணதை நாங்கள் போகவா, அப்பி கியன்னதை நாங்கள் சொல்லவா, அப்பி கியன்னதை நாங்கள் சொல்லவா, அப்பி அகன்னதை, அகன்னு சொன்னால் கேளுங்க கேட்க. இப்போ த போட்டால் கேட்கவா என்று மாறும். இப்போ அப்பி அகன்னதை நாங்கள் கேட்கவா, அல்லது மம போட்டால் மம அகன்னதை நான் கேட்கவா, மம அகன்னதை நான் கேட்கவா. இந்த மாதிரி லேசு நான் கேட்கவா, மம அகன்னது, மம அகன்னது நான் கேட்கவா. இப்போ ஏற்கனவே சொல்லி தந்தேன், நான் நாளைக்குன்னு சொன்னால் ஹெட்ட. அப்போ நான் நாளைக்கு கேட்கவா, மம ஹெட்ட அகன்னத, மம ஹெட்ட அகன்னத நான் நாளைக்கு கேட்கவா, மம ஹெட்ட அகன்னத நான் நாளைக்கு கேட்கவா, மம ஹெட்ட அகன்னத நான் நாளைக்கு கேட்கவா, மம ஹெட்ட அகன்னத, அகன்னத கேட்கவா, ஹெட்ட நாளைக்கு, மம நான், நான் பிறகு கேட்கவா. அப்போதே சொல்லி தந்தேன் உங்களுக்கு, பிறகுன்னு சொன்னால் பஸ்ஸே, நான் பிறகு கேட்கவா? මම පස්සේ අහන්නද? நான் பிறகு போகையா? මම පස්සේ යන්නද? நான் பிறகு போகவா? මම පස්සේ යන්නද? இந்த மாதிரி த போட்டால் நாங்கள் இந்த மாதிரி கேள்வியாகிறதுக்கு பயன்படுத்துவோம். அடுத்தது பாருங்க, ஓன. ஓனன்னு சொன்னால் வேணும். ஓனன்னு சொன்னால் வேணும். அப்போ இதோட சேர்ப்போம், ஓன வேணும். இது என்ன? சாப்பிட ஓன வேணும். அப்போ சாப்பிட வேணும். கண்ணோன, கண்ணோன சாப்பிட வேணும். எண்ணோன போங்க இல்லை, இது இதுக்கு அர்த்தம் போகன்னு மாறும். போக வேணும், යන්න போக வேணும். நாங்கள் போக வேணும் எப்படி சொல்லுவோம்? අපි යන්න ඕන. நாங்கள் போக வேணும். අපි යන්න ඕන. நாங்கள் போக வேணும். අපි යන්න ඕන. අපි කියන්න ඕන, நாங்கள் சொல்ல வேணும். අපි කියන්න ඕන, நாங்கள் சொல்ல வேணும். අපි අහන්න ඕන, நாங்கள் கேட்க வேணும். අහන්න ඕන கேட்க வேணும். இந்த மாதிரி மாறும். இதையே நான் கேள்வியாகிறதுக்கு இந்த இடத்துல த போட்டோம்னு சொன்னால் இதுவும் கேள்வியாகும். இன்னொரு வசனமும் அமைக்கலாம் இன்னொரு முறையில். அப்போ ஓனதை வேணுமா, வேணுமன்றது வேணுமா என்று மாறும். அடுத்து த போடும்போது ஓனதை வேணுமா, ஓனதை. அப்போ கண்ணோனதை சாப்பிட வேணுமா, கண்ணோனதை சாப்பிட வேணுமா, கண்ணோனதை சாப்பிட வேணுமா. இப்போ இதுக்கு முன்னால் மொனவஹரி, மொனவஹரி என்ற சேர்த்தா ஏதாவது, ஏதாவது மொனவஹரி. இதுக்கு முன்னால் ஒரு சொல்ல போடுவோம். அப்போ ஏதாவது சாப்பிட வேணுமா, ஏதாவது சாப்பிட வேணுமா, மொனவஹரி கண்ண ஓனது, மொனவஹரி கண்ணோனது. ஏதாவது சாப்பிட வேணுமா, மொனவஹரி கண்ணோனது. இந்த இடத்துல ஓனதை போட்டோம்னு சொன்னால் යන්න ඕනද போக வேணுமா, යන්න ඕනද. நீங்கள் போக வேணுமா, நீங்கள் போக வேணுமா, ඔයා යන්න ඕනද. ஒருத்த ஒயா போடுவோம், ඔයා යන්න ඕනද. இப்போ போக வேணுமா, இப்போ இப்போன்னு சொன்னால் දැන්, දැන් යන්න ඕනද. இப்போ போக வேணுமா, දැන් යන්න ඕනද. இப்போ போக வேணுமா. இந்த மாதிரி ஓனத. அப்போ කියන්න ඕනද சொல்ல வேணுமா, අහන්න ඕනද கேட்க வேணுமா, இந்த மாதிரி மாறும். எப்பான்றதை பார்ப்போம் அடுத்து. எப்பா, எப்பான்னு சொன்னால் வேணாம். කියන්න அப்போ இதற்கு பக்கத்தில் இது சேரும்போது வேறு என்ன செய்வார்டா, ரெண்டாவது பொருளுக்கு மாறுவார். ரெண்டாவது பொருள் என்ன? சொல்ல. எப்பான்னு சொன்னால் வேணாம். කියන්න එපා சொல்ல வேணாம். කියන්න එපා சொல்ல வேணாம். இது යන්න එපා போக வேணாம். යන්න එපා போக வேணாம். කන්න එපා சாப்பிட வேணாம். අහන්න එපා கேட்க வேணாம். අහන්න එපා கேட்க வேணாம். இப்போ நாங்கள் அந்த கால சொற்களை போடுவோம். இப்போ இப்போ சாப்பிட வேணாம், சாப்பிட வேணாம் කන්න එපා. இப்போ சாப்பிட வேணாம். இப்போன்னு சொன்னால் දැන්, இப்போ දැන්, දැන් කන්න එපා. இப்போ சாப்பிட வேணாம். දැන් කන්න එපා. இப்போ சாப்பிட வேணாம். இப்போ போக வேணாம். දැන් යන්න එපා. இப்போ போக வேணாம். දැන් යන්න එපා. இப்போ சொல்ல வேணாம். දැන් කියන්න එපා.
இப்போ சொல்ல வேணாம், දැන් කියන්න එපා. இப்போ சொல்லாதீங்கன்னு சொல்லுவோம், அதுவும் எடுக்கலாம். அடுத்தது අහන්න එපා கேட்க வேணாம். இப்போ கேட்க வேணாம், දැන් අහන්න එපා. දැන් අහන්න එපා. இப்போ கேட்க வேணாம். பாருங்க, இந்த மாதிரி சின்ன ஒரு விஷயத்தை வச்சு அழகா உங்களால் வசனத்தை அமைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஈஸியாக சிங்களம் கதைக்கிறதுக்கு இந்த மாதம் தேதி புது வச்சாக்கள் நம்ம class தொடங்குறோம். கிளாஸுக்கு வரத்துக்கு இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு spoken sinhala அப்படின்னு ஒரு மெசேஜ் போடுங்க. குரூப் லிங்க், class டீட்டெயில்ஸ் அனுப்புகிறோம். முதலாவது class ஃப்ரீ class நடக்கும், அதை பார்த்துட்டு நம்மளோட கிளாஸில் சேரலாம். அல்லது முதலாவது கொமெண்டில் பாருங்கள், குரூப் லிங்க் போட்டிருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி குரூப்புக்குள்ளே வாங்க. மேலதிகமான தகவல்களை அதில் சொல்கிறேன்.